அட கடவுளே, நான் இப்பதான் உங்களை பத்தி மனசுல நினைச்சிட்டு இருந்தேன்.
அதாண்டி மனசு பொறுத்தவங்க இது. நான் தான் சொன்னேன்ல கார்த்திகேயன் தம்பி வருவாருன்னு. ம்
என்னாச்சு, ரொம்ப கோவமா இருக்கீங்க போல இருக்கு. வீட்ல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சா? என்ன நடந்ததுன்னு என்கிட்ட சொல்லுங்க.
அவ கேக்குற சில கேள்விலாம் அடிச்சு கொள்ளலாம் போல இருந்தது.
ம்
அவங்களுக்கு என்னதான் பிரச்சனையாமா?
சில பொம்பளைங்க உழைக்காம உக்காந்து சாப்பிடும் போது இப்படித்தான் திமிரா இருப்பாங்க. எப்பவாவது இந்த மாதிரி ஒரு மிதி குடுக்கறது நல்லதுதான். செமத்தியா குடுத்தியாடா தம்பி?
அம்மா, நீங்க ஏதாவது சாப்பிடுறீங்களா?
எனக்கு ஒண்ணு வேண்டாம்.
அவரு அப்படித்தான் சொல்லுவாரு. நல்லா உழைச்சிட்டு வந்திருக்குல்ல, நீ போய் கஞ்சி எடுத்து வைப்போ.
எங்க இருக்கு?
ம் போகிறல. தொண்டைய நினைக்கிற மாதிரி ஏதாவது வச்சிருக்கியா தம்பி?
ஓ, ராத்திரி நேரத்துலயும் குடிக்காம நீ அடங்க மாட்ட.
நீ போடி அறிவு கெட்டவள. ம்.
அத விடுங்க. அவளுக்கு இப்போ உங்களை பிடிக்கலன்னு நினைக்கிறேன். அவ பெரிய இடத்து பொண்ணுன்னோ அழகா இருக்காங்கிற நினைப்பும் அவளுக்கு இப்ப வந்திருக்கு போல. அதுக்குதான் இப்படி பண்றா. இனிமே எங்கேயும் போகாம இங்கேயே இருங்க.
வலிக்குதாம்மா? அம்மா, அப்பா திரும்பி அடிப்பாராமா? எனக்கு பயமா இருக்குமா.
நீ பயப்படாத, படுத்துக்கோ.
அப்பாக்கு எப்பவுமே கோவம்தான். நீ வந்தா நீங்க எதுவும் பேச வேணாம்.
இங்கதான் இருக்குதா? ஆ ஆ ஆ இன்னொன்னு இருக்கு. இன்னைக்கு இது போதும்.
ஆ, மேஸ்திரி ராத்திரி இங்கதான் படுத்திருந்தாரா? ஆ, நடக்கட்டும் நடக்கட்டும்.
ஆ, கிளம்பிட்டாரா?
கார்த்திகேயன் தம்பி, ஒரு நாலனா இருந்தா கொடுங்க. பீடி வலிக்காம ஒரு மாதிரியா இருக்கு.
எல்லாருக்கும் அதிர்ஷ்டம் வேணும்.
இப்படி பொறாமையிலேயே வெந்து போற சில ஜென்மங்க. இங்க பாருமா, நீ அவ சொல்றதெல்லாம் ஒண்ணு கண்டுக்காத. அவங்கிட்ட இப்போ நம்ம முதலாளியோட காசு இருக்கு. பார்த்து நடந்துகிட்டேன்னா நாம கஷ்டம் இல்லாம கஞ்சி குடிக்கலாம். ம்.
என்னடி இன்னும் ஸ்கூலுக்கு போகல?
உங்களுக்கு உடம்பு சரியானதுக்கு அப்புறம் போறேன்.
எனக்கு என்ன ஏதாவது வியாதியா? சும்மா ஏதாவது காரணம் சொல்லி ஸ்கூலுக்கு போகாம இருந்தா நல்ல உத கிடைக்கும். ஒழுங்கா ஸ்கூலுக்கு கிளம்பு. கனகா, அம்மா உன் மேல கோவம் எல்லாம் படல. நீ படிச்சு நல்ல நிலைமைக்கு வரணும். இல்லைன்னா அம்மா மாதிரி ரொம்ப கஷ்டப்படணும். அம்மாக்கும் தங்கச்சிக்கும் துணையா நீ தானே இருக்கணும். தினமும் அதுக்கு தான் சாமி கும்பிடுறேன். நீ சீக்கிரம் குளிச்சு ரெடி ஆகி ஸ்கூலுக்கு கிளம்பு.
ம்.
கனகாம்மா,
ம்,
கனகா எங்க இன்னைக்கு வரலையா?
அவ ரெடி ஆயிட்டு இருக்கா.
ஆ கனகாம்மா, இந்த வருஷம் ஸ்காலர்ஷிப்ல அவ பேரும் இருக்கு. பரீட்சை எழுத போற பசங்கள்ல கனகா மேலதான் எனக்கு நம்பிக்கை. ஸ்காலர்ஷிப் கிடைச்சிட்டா மேற்கொண்டு படிக்கிறதுக்கு அவளுக்கு யாரோட உதவியும் தேவையில்லை. ஆ, அவ இன்னும் ரெடி ஆகுறாளா?
கனகா, கனகா, நீங்க போங்க, அவ வந்துருவா.
ம் சரி வாங்க.
டீச்சர் போயிட்டாங்களா அம்மா?
போயாச்சு, நீ சீக்கிரம் கிளம்பு.
அம்மா சாப்பாடு எடுத்து வைங்க. அம்மா நான் கிளம்புறேன்.
பாப்பா சோறு.
எனக்கு வேணாம்மா, எனக்கு பசிக்கல.
ஒரு ஆஃப் வேணும், பார்சல் கட்டி கொண்டு வா.
என்ன கார்த்திகேயா, பொண்டாட்டியும் அடிக்க ஆரம்பிச்சிருச்சா?
ஏய், இது வேற யாருக்காகவோடா, உதவி செஞ்சதுக்காக ஒரு நன்றி கடன்.
ஆமாமா, நாங்களும் கேள்விப்பட்டோம்.
அவன் யாருக்கு வேணாலும் வாழ்க்கை கொடுக்கட்டும், உனக்கு என்ன?
காக்கா திங்கிறது கோழிக்கு பிடிக்கல.
அப்ப தாசுக்கு கொடுத்து வைக்கல போல.
ஒவ்வொருத்தனும் போய் திங்கிறது மட்டும் இல்ல, தங்கவும் ஆரம்பிச்சிட்டானுங்க. இதுக்கெல்லாம் ஒரு கொடுப்பனை வேணும்.
மவன நானும் பொறுத்து பொறுத்து பாக்குறேன், ஒரு அறவிட்டா செத்துருவேன்.
முடிஞ்சா அடிச்சு பாடுறா.
வேணாம் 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 வேணாம், சொல்றது கேளு.
மவன, எனக்கு பிடிச்ச மாதிரி தான்டா இருப்பேன். உனக்கு அது பிடிக்கலனா பொத்திக்கிட்டு போடா.
முடிஞ்சா அடிச்சு பாடுறா. இதுக்கெல்லாம் ஒரு கொடுப்பனை வேணும்.
போகாத கோயில் இல்ல, பண்ணாத பரிகாரமும் இல்ல. இருந்தாலும் கடவுள் எங்களுக்கு ஒரு குழந்தைய தரல.
எல்லாம் சரியாயிடும். குழந்தை இல்லாத கவலை இனி ரொம்ப நாள் இருக்காது.
செலவு பண்ற காசுக்கு பிரயோஜனம் இருந்தா போதும். அம்மா தாயே காப்பாத்துங்க, உங்க ஆசீர்வாதம் வேணும் அம்மா.
கடவுளே.
ஊர்க்காரங்க நம்மள சேர்த்து வச்சு பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
அது ஒரு பிரச்சனை இல்லைன்னு நீ தானே சொன்ன.
ஆனா நானும் ஒரு பொண்ணு தானே, என்ன தப்பான பொண்ணுன்னு சொன்னா என்னால எப்படி தாங்கிக்க முடியும்? உங்க வீட்லயே உங்களுக்கு ஏதோ பிரச்சனைன்னு தானே சொன்னீங்க. இப்படி நிம்மதி இல்லாம வாழ்ந்து நம்ம என்ன பண்ண போறோம்?
நான் இப்ப என்ன பண்ணணும்?
நான் ஒண்ணு சொன்னா நீங்க கேப்பீங்களா?